வணக்கம். இன்னைக்கு என்ன கன்னட பேச போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ரீசெண்டா வந்து நிறைய மலையாளம் பாடல்கள் கேட்டிருப்பீங்க. மலையாளம் சாங்ஸ் மலையாளம் படத்துல இருந்து malayalam songs நான் சொல்லல, அதாவது மற்ற மொழிகள்ல ஹிந்தியோ தெலுங்குவோ ஏன் நம்ம தமிழ்லயே கூட malayalam songs வந்து நான் மலையாளம் பிலிம்ஸ்ல யூஸ் பண்ணப்படுற malayalam song சொல்லலாம். அதுல குறிப்பா சொல்லணும்னா புஷ்பா டூல Peelings அப்படின்னு ஒரு சாங் வந்துச்சு. அந்த பாட்டோட எல்லா லாங்குவேஜ் வெர்ஷன்லயும் வந்து அது வரும். அந்த மலையாளம் பிட்டுக்கும் படத்துக்கும் என்ன சம்பந்தங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படத்துல வந்து மனசுலாயோ அப்படிங்கிற ஒரு சாங்ல வந்து மலையாளம் வரும். ஏன்னா மனசுலாயோ அப்படிங்கிற ஒரு பஞ்ச் டைலாக் வந்து ஜெயிலர்ல வந்து ஹிட் ஆச்சு, அதனால இதை வச்சிருக்காங்க அப்படிங்கறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப வருண் தவான் வந்து theri ரீமேக்ல நடிச்சிட்டு இருக்காருல babyjhon, அதுல கூட பிக்ல போம் அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்கு. அதுலயே வந்து ஒரு மலையாளம் போர்ஷன் வருது. நம்ம வந்து இந்த மூணு பாட்டையும் கேட்டது அமைதியா நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு இருக்கும்போது நிறைய மலையாளிஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பார்த்தோம்னா, ஏன்டா மலையாளம் பேசுறேன்னு நீங்க தாலி அறுக்கிறீங்க, இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாட சொல்லி உங்கள்ட்ட யாரு கேட்டா, சரி பாடுறதான் பாட வைக்கிறீங்க, மலையாளம் நல்லா தெரிஞ்சு சிங்கர்ஸை கூப்பிட்டு வந்து பாட வைக்க வேண்டியதானே, லிரிக்ஸ் எல்லாம் என்ன எழுதுறீங்க, இதெல்லாம் மலையாளமே கிடையாது, இப்படி ஒரு வார்த்தையே மலையாளம்ல கிடையாது, தப்பு தப்பா உச்சரிக்கிறாங்க, ஏதோ எங்களை கிண்டல் பண்றதுக்காகவே நீங்களா எழுதுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. மனசுலாயோ பாட்டெல்லாம் வந்து ஜிப்பரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதுல ஒண்ணு கூட மலையாளம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்ப babyjhon வந்து பிக்ல போம் அப்படின்னு ஒரு சாங் வந்துச்சுல, அதோட கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தோம்னா இவங்க தான் ஃபுல்லா கமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பாசிட்டிவா ஏதாவது போட்டு வச்சிருக்காங்கிறத பார்த்தோம்னா அந்த மலையாளம்லயே கமெண்ட் பண்ணிருப்பாங்களே, அவங்களோட கமெண்ட்ஸ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா ஏதோ திட்டி வச்சிருக்காங்க, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, பாட்டு நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஒரு பக்கம் மொழி தெரியாம வைப் பண்ணிட்டு இருந்தாலும் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவங்ககிட்ட போய் நம்ம ஆட்கள்லாம் வந்து அதெல்லாம் பாட்டு தானே, மியூசிக் தானே, எதுக்கு இவ்வளவு ட்ரிகரா வரீங்க அப்படின்னு கேட்டா, ஏப்பா பாலிவுட்ல வந்து உங்களுக்கு லுங்கி டான்ஸ் ஆடும்போது உங்களை ஸ்டீரியோ டைப் பண்ணும்போதெல்லாம் கேக்குறீங்க, அதே நாங்க கேட்டா என்ன இப்படி ஹிப்போகிரிட்டா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது ஒரு வகையில வாஸ்தவம் தான். இருந்தாலும் நம்ம ஊர்ல தமிழ்ல பார்த்தோம்னா நிறைய நார்த் இந்தியன் சிங்கர்ஸ் எல்லாம் வச்சு பாட வச்சாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரொனவுன்ஸ் எல்லாம் வந்து ஒழுங்கா வருது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப உதித் நாராயணன் எடுத்துக்கிட்டோம்னா அவர் உச்சரிக்கிற தமிழ் வந்து ஒரு ஸ்டைல் இருக்கும், அதையும் நம்ம பசங்க வைப் பண்ணிட்டு தானே இருந்தாங்க. அதை வந்து குறை சொன்னவங்களும் இருக்காங்க, கலாய்ச்சவங்களும் இருக்காங்க. பட் இதை ஸ்டீரியோ டைப்பா பாக்குறதா இல்ல இதையே நம்ம ஒரு ஆர்ட் ஸ்டைலா பாக்குறதா என்னங்கிறது தெரியல. இப்ப நம்ம வந்து ஒரு நேட்டிவ்ல பிறந்து வளர்ந்து அங்க அந்த மொழியை கத்துக்கிட்டு பேசுறது வேற. இப்போ இன்னொருத்தர் வந்து நம்ம மொழியில பாடுறாருங்கிறப்போ அவரோட டைலாக்ட் அவரோட ஸ்லாங்கும் கலக்கதான் செய்யும். அப்படிங்கிறப்போ அவர் பாடும்போது அதுல ஒரு புதுமை உண்டாகும் தானே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது பர்சனல் ஒப்பீனியன் தான், மேபி நான் சொல்றது தப்பா கூட இருக்கலாம். பட் இது வேல்யூபிளான பாயிண்டா என்னங்கிறது எனக்கு தெரியல. இந்த மீடியம்ல மொழி தெரிஞ்ச ஒருத்தவங்களை பாட வச்சா ப்ரொஃபஷனலா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும், பெர்ஃபெக்ஷனுக்காக நம்ம பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா இப்படி பண்ணும்போது இன்னொரு மொழி பேசுறவர் வந்து நம்ம மொழியில வந்து பாடுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே வந்து குறைஞ்சிருமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. போடா அப்படி போடா.
சில பேர் என்ன சொல்லுவாங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் யாரும் பாட வேணாம், இங்க உள்ளவங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்புறம் வேற என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்றாங்கிறத பார்த்தோம்னா, உங்க தமிழ் சாங்ஸ் எல்லாம் வந்து நாங்க எவ்வளவு நல்லா கொடுத்துருக்கோம். இப்ப பிரேமம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து anirudh ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, அந்த பாட்டு எப்படி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய நேரடி தமிழ் பாட்டே வந்து நாங்க மலையாளம் யூஸ் பண்ணிருக்கோம், எவ்வளவு ப்ரொஃபஷனலா யூஸ் பண்ணிருக்கோம். ஒரு காலத்துல ஏ ஆர் ரஹ்மான், இளையராஜா தான் அவங்க வந்து தமிழ்லயோ இல்ல ஹிந்திலயோ malayalam songs யூஸ் பண்ணும்போது ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த உச்சரிப்பு அப்புறம் அந்த வரிகள் எல்லாமே கரெக்டா இருக்க மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த மனசுலாயோ வேவ்ஸ் பார்க்கும்போது இது வந்து சரியா போற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இதை பத்தி வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களுக்கு இதை பத்தி வேற கோணத்துல ஏதாவது ஒப்பீனியன்ஸ்னா சொல்லுங்க. இதே மாதிரி அரபிக் கூத்து போட்டதுக்காக இதெல்லாம் ஜிப்ரிஸ் அரபிக்கே கிடையாது அப்படின்னு நம்ம கிட்ட அரபுல இருந்து எவனும் சண்டைக்கு வரானான்னு வெயிட் பண்ணுவோம். இன்னொன்னு, இந்த படங்கள்ல வந்து என்ன தேவைக்கு இந்த பாடல் எல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி மலையாளி சொல்லிட்டு இருந்தாங்க. வேட்டையன் பத்தி தெரியல, அப்புறம் peelimgs பத்தியும் தெரியல. ஆனா babyjhon எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. இந்த ட்ரெண்டிங் வேவுக்காக அதை பண்ணிருப்பாங்களா நம்ம தெரியல. ஏன்னா theri படத்தை ஒரிஜினலா வந்து அவர் கேரளால தான் ஈனா மீனாட்டிகா பாடுவாரு. இப்ப ஹிந்தில ரீமேக் பண்ணும் போதும் கேரளால தான் வந்து அதை யூஸ் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறப்போ என்னடா தெரியல ஒரிஜினலா அப்படின்னு இருக்கு, தெரிய ஒரிஜினல் கிடையாது தெரியுமா அப்படின்னு கமெண்ட் பண்ண வருவீங்க, எனக்கு தெரியும். பட் இந்த படத்துக்கு எதுக்கு தேவை அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, அவ்வளவுதான். வேற ஏதாவது ஒப்பீனியன்ஸ்னா சொல்லுங்க. உங்களை வேற ஒரு கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.